வணக்கம் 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 நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். இதில் நிறைய கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன்ஸ் தான் நிறைய வழங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கிரிக்கெட்டில் என்னென்னைக்கு யாரை நல்லா விளையாடுவாங்க அந்த மாதிரி கணிப்புகளும், டாஸ் கணிப்புகள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக அதை கொடுத்துருக்குறோம். பிளேயிங் வின்னரும் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமாக கொடுத்துருக்கோம். இப்போ மட்டும்தான் அந்த ஐபிஎல்லேருந்து பெய்டு மெத்தடெல்லாம் வாங்கியிருக்கோம், மாற்றிட்டோம். விருப்பம் உள்ளவங்க அதை வந்து ஜாயின் பண்ணி ரிசல்ட் வந்து வாங்கிக்கலாம். டாஸ்க் அவைலபிளாக இருக்குது, மேட்ச்க்கு அவைலபிளாக இருக்குது. சரி, சூப்பர் எயிட்டு கூட நுழைஞ்சாச்சு. ஏன் இம்மா நாள் வீடியோ போடலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கிரிக்கெட்டே வெறுக்கிற அளவுக்கு தொடர்ந்து கிரிக்கெட் மழையாக கொடுத்துருந்துருக்குறாங்க. எதாக இருந்தாலும் கொஞ்சம் கேப் போட்டு கேப் போட்டு பண்ணியிருந்தா எல்லாருமே விரும்பியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு தூங்குற நேரம் முழிச்சுன்னு இருக்கிற நேரம்னு சொல்லிட்டு மூணு மேட்ச் நாலு மேட்ச்னு பண்ணவே யாருக்கும் வந்து கிரிக்கெட்டே அதிகமாக ஒரு ஈடுபாடு இல்லாமல் போயிடுச்சு. ஸோ சூப்பர் எயிட் வந்து வந்துடுச்சு. இந்த ஒரு பதிமூணு பன்னெண்டு மேட்ச்சு வெறித்தனமாக இருக்கும் கண்டிப்பாக. சின்ன டீம் பெரிய டீம் நினைக்காதீங்க, எல்லாமே பெரிய டீம் தான். எல்லா டீமுக்குமே அன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி சாதகமாக இருக்குதோ அந்த மாரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து வெற்றி தோல்வி வந்து நிர்ணயிக்கப்படும். சூப்பர் எயிட்டுக்கு ஒரு நாலு நாலு டீம் குவாலிஃபை ஆகிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம குரூப் ஏல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், அப்புறம் ஆஸ்திரேலியா, இந்த நாலு டீமும். குரூப் பியில் வந்து பார்த்தீங்கன்னா England, West Indies, South Africa, U S A, இந்த நான்கு அணிகளும் இருக்கிறாங்க. கடுமையான ஒரு போட்டி. யார் வந்து செமிஃபைனல்ஸ் வந்து நிர்ணயிக்கவே முடியாது. நம்ம கிட்டத்தட்ட நியூசிலாந்து வந்து செமிஃபைனல்ஸ் போவோம், கபடி இதோட சான்ஸ்னு சொன்னாங்க. ஒரே ஒரு மேட்ச்சு அடித்து வீட்டுக்கு துரத்தி விட்டுட்டாங்க. அந்த ஒரு மேட்ச் ஜெயிச்சிருந்தா மேட்சே வேற மாதிரி இருந்திருக்கும். அந்த நியூசிலாந்து வர்சஸ் ஆப்கானிஸ்தான் அன்னைக்கு ஒரு நாள் வந்து அவங்களுக்கு நேரம் சரியில்லாத காரணத்தினால கிட்டத்தட்ட மேட்சே வந்து ஒரு உல்டாவாக மாறிடுச்சு. பரவாயில்ல, இப்பயும் சொல்லலாம் யார் வந்து செமிஃபைனல்ஸ் போவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம சொன்ன அந்த செமிஃபைனல்ஸ் ஃபைனலிஸ்ட் லிஸ்ட்லேயே தான் ரெண்டு டீம் வந்து நோந்துருச்சு. மிச்சம் இருக்கிற டீம் தான் செமிஃபைனல்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு யாருக்கு யாருக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஓராவது போட்டி யூஎஸ்ஏக்கும் ஆர்எஸ்ஏக்கும், அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடக்குது. இன்னைக்கு தேதி பத்தொம்போது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை எட்டு மணிக்கு Sir Vivian Richards Stadium, North Sound, Antigua அப்படின்ற இடத்துல நடக்குது. வெஸ்ட் இண்டீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நாடை வந்து குறிப்பிட்டவே முடியாது. ஒரு நாடு கிடையாது, ஒரு பதினாலு பதினஞ்சு தீவுகளை வந்து உள்ளடக்கிய ஒரு நாடாக வந்து திகழுது வெஸ்ட் இண்டீஸ். ஸோ அதுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு ஜாதக அமைப்பு இல்லை. அமெரிக்காவுக்கு இருக்கிற மாரி, இந்தியாவுக்கு இருக்கிற மாரி ஆஸ்திரேலியாவுக்கு இருக்கிற மாரி ஒரு தனித்துவமான ஒரு ஜாதக அமைப்பு இல்லாத காரணத்தினால நமக்கு எக்ஸாக்டான ஒரு ரிசல்ட் வந்து கொடுக்க முடியாது. டெய்லி ப்ரெடிக்ஷன்ஸ் கூட கொடுத்துடலாம், பட் இந்த செமிஃபைனல்ஸ் ஃபைனல்ஸை பொறுத்த வரைக்கும் கொடுக்க முடியல, கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். இருந்தாலும் நான் இன்னும் ஹோப் இருக்குது, நம்மளோட கணிப்பு வெற்றி பெறும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வீடியோவும் போடுறேன். ஒரு வாய்ப்பு கிடைச்சா இன்னொரு தடவை யார் செமிஃபைனல்ஸ் போவாங்க போ போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற நிலையை வச்சு போடலாம். சரி, இன்னைக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் செவ்வாயும், நம்ம ஃபஸ்ட்டு லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், சிம்ம லக்னம் அப்புறம் கன்னி லக்னம். ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாக சிம்ம லக்னமும், கடைசி ஒரு ரெண்டு ஓவர் கன்னி லக்னமும், அதுக்கடுத்து செகண்ட் இன்னிங்ஸ் ஃபுல்லாகவே கன்னி லக்னமும் இருக்கும். மேஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும், மிதுனத்தில் புதன் சுக்கிரன் சூரியன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம், சனியோட சாரம் பெற்ற நட்சத்திரம். சனி ஒரு வலுவான அமைப்பில் இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மேட்சாக தான் இருக்கும், மிக்ஸ்டு மேட்சாக இருக்கும். இந்த மாதிரி சனி வந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரல் பிளானட். சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் கிரகமும் இல்லை பெண் கிரகமும் இல்லை, ஒரு நியூட்ரல் பிளானட்னும் போது ரெண்டு பேருக்குமே ஒரு பவுலிங் பேட்டிங் ரெண்டுத்துக்குமே வந்து சமமான ஒரு பங்களிப்பை கொடுக்கக்கூடியது தான் இந்த சனி. ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணுறவங்க வின் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறவங்க வின் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையிலையும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறவங்க தான் அதிகமாக வந்து வின் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கு என்ன ரீசன் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் கிரகம் பெண் கிரகம்னு இருக்குது. இந்த பெண் கிரகங்களை வந்து மையப்படுத்தி வரும்போது பவுலிங்க்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். பவுலிங், செகண்ட் பேட்டிங் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண் ராசி பெண் கிரகங்கள். ஆண் ராசி ஆண் கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா பேட்டிங், இந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசி ஆண் கிரகங்கள்னு சொல்லலாம். சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்குது, யார் யார் வெல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிளேயிங்லாம் நமக்கு தெரியணும் இல்லைங்களா? இது வந்து ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் அது சார்ந்த ஒரு பிச்சு ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு அது சப்போர்ட் பண்ணும், ஸ்பின்னர்ஸுக்கும் சப்போர்ட் பண்ணும். ரொம்ப ஆனால் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் அப்படின்னு சொல்லலாம். Monank Patel, Steven Taylor, Andries Gous, Aaron Johns, Nitish Kumar, Corey Anderson, Harmeet Harmeet Singh, Jasdeep Singh, Nosthush Kenjige, Saurabh Netravalkar, Ali Khan. இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பின்னர், ஒரு மூணு ஃபாஸ்ட் பவுலர், ஒரு ரெண்டு மூணு ஆல்ரவுண்டர் வச்சுருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா டீமில் அப்படியே வந்தோன்னா குவிண்டன் டிகாக் அதிரடியாக ஆடக்கூடியவர், ஒன்றும் பெருசாக சோபிக்கல. ரீசா ஹென்ரிக்ஸ் அவர் ஒன்றுமே பண்ணல இது வரைக்கும். ஏடன் மார்க்ரம் கேப்டன் மட்டும்தான் பேர், இந்த ஒரு ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணல.
ஆண்ட்ரிச் கிளாசன் ஒரு மேட்சோ ரெண்டு மேட்சோ அவர் தாக்கு பிடிச்சி கொடுத்தாரு. ட்ரிஸ்டன் ஸ்டம்ஸ் அவரு ஓரளவு ஒரு டீசெண்டாக ஒரு இன்னிங்ஸ் பண்ணார். டேவிட் மில்லர் ஒரு ரெண்டு இன்னிங்ஸ் காப்பாற்றி கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து மார்க்கோ ஜென்சன் அவர் வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டம்ரம் ஷம்ஷி அப்படின்னா கேஷவ் மகாராஜ் யாராச்சும் ஒரு ஸ்பின்னர் உள்ளே கொண்டு வருவாங்க. Kagiso Rabada, Anrich Nortje, Ottniel Baartman அப்படின்றவங்களாம் இன்றைக்கி வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்புள்ள பிளேயர்ஸ். இந்த டாஸு மேட்ச் வின்னர்து மட்டும் நம்ம ப்ரைமில் போட்டிருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க அதை வாங்கிக்கோங்க. ரிசல்ட்ஸ்லாம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. என்ன ரிசல்ட் வந்துச்சோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணுறோம் டெலிகிராம் சேனலில். ஸோ அதையும் வந்து பாருங்கள். பெஸ்ட்டு பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Andries Gous, Harmeet Singh, Nosthush Kenjige, Saurabh Netravalkar, Aaron Johns இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ டீமுக்காக நல்லா பண்ணதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கம் சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் அப்படியே வந்தீங்கன்னா Quinton de Kock, Aiden Markram, Tristan Stubbs, David Miller, Marco Jansen, Kagiso Rabada. ஒரு ஆப்ஷனல் பிளேயராக ரீசா ஹென்ரிக்ஸ் அவர் வந்து வச்சுக்கலாம். நான் இப்போ என்ன தான் டீம் கொடுத்தாலும் டாஸ் போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிளேயிங் லெவன் மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ்னு விட்டு ஒரு சனி ஒரு கணிதம் இருக்குது. அந்த கணிதத்தின்படி அப்படியே ப்ரிடிக்ஷன் வந்து மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பண்ணுறவங்க பேட்டிங் நல்லா பண்ணுறதுக்கும் செகண்ட் இன்னிங்ஸ் வரும்போது அந்த பேட்டிங் டெப்த் குறையிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த இவங்க தான் வின் பண்ணுவாங்க, இவங்க தான் வின் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது கணிதத்தின்படி அது செயல்படும். அதில் நிறையா வந்து கொஞ்சம் மாற்றம் ஏற்படும் நண்பர்களே. பிளேயிங் லெவன்லாம் அப்படியே நம்ம சொல்கிற பெஸ்ட் லெவனே அப்படியே மாறிடும். அதை வந்து நம்ம வந்து டாஸ் ரிசல்ட் தந்துருக்கிறோம், உடனே வந்து பிளேயிங் லெவன் அந்த ரிசல்ட் தரணும், பெஸ்ட் பிளேயர்ஸ் ரிசல்ட் தரணும், மேட்ச் வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் தரணும். உடனே ஒரே டைமில் எல்லாத்தையும் பண்ணும்போது நம்மளுக்கு சரியான ரிசல்ட் வந்து வழங்க முடியாது. அதுக்கு தான் வந்து ஏற்பாடு பண்ணி நினைக்கிறேன். அடுத்த மாதம் எல்பிஎல், எம்எல்சி, அப்புறம் இன்னொரு லீக் வருது ஹண்ட்ரட், அந்த லீக்லாம் வருது. அதை வந்து நம்ம தெள்ளந்தெளிவாக நம்ம வந்து சூப்பராக வந்து ட்ரீம் லெவன் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நமக்கு அந்தளவுக்கு புரிதல் இல்லை, உண்மையிலே தெரியாது எனக்கு ட்ரீம் லெவன் பற்றி என்னன்னு சொல்லிட்டு. இப்போ கொஞ்சம் நமக்கு இந்த வேர்ல்டு கப்பில் கொஞ்சம் தெரிஞ்சிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன் அடுத்த மாதத்துலேருந்து. அதையும் முடிஞ்சால் நம்ம ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக கிடைச்சதுன்னா சூப்பராக வந்து அமைச்சு தரலாம். இதில் வந்து மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை கேப்டன் வைஸ் கேப்டன் சாய்ஸ் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரஸ் கோஸ் அப்படின்னா சௌரப் நெட்ரேவார்கர் அவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா டீம் வின் பண்ணால் ஏடன் மார்க்ரம் அப்படின்னா மார்க்கோ ஜென்சன், ககிசோ ரபாடா கூட ஒரு சான்ஸ் இருக்குது. இவங்களை வந்து கேப்டன் வைஸ் கேப்டன் சாய்ஸில் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இது டாஸ் போட்டதுக்கப்புறம் எந்த டீம் வந்து அதிகமாக பிளேயர்ஸ் எடுக்கலாம், நமக்கு ஓரளவுக்கு வின்னிங் டீம் வந்து தெரிஞ்சிடும். டாஸ் போட்டதுக்கப்புறம் டாஸ் யார் வின் பண்ணுவாங்கன்னே நமக்கு தெரியும். ஒரு பத்து மேட்ச்சில் ஒரு ஆறு ஏழு மேட்ச் கரெக்டாக ஷுவர் ஷார்ட்டாகவே சொல்லலாம் இவங்க தான் டாஸ் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு மூணு மேட்ச் உள்ளே வெளியே அப்படின்ற மாதிரி இருக்கும். இவங்க வின் பண்ணுவாங்க வின் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக தெரியாது, கிரகணங்கள் ஒத்து போகாது.
ஒரு சில ஒரு ரெண்டு மூணு டாஸ் சுத்தமாகவே தெரியாது நமக்கு. ஒரு பத்தில் ஒரு ரெண்டு மேட்ச் வந்து கன்ஃபார்மாக சொல்லவே முடியாது. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிரகநிலையிலும் ஒத்து போகாது, இல்லை ரொம்ப க்ளோசஸ்ட் டிகிரியில் ரெண்டு பேருக்குமே பிளானட் இருக்கும். ஸோ அது வந்து கணிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஷுவர் ஷார்ட்டாக ஒரு ஆறு டு ஏழு கன்ஃபார்மாக சொல்லிடலாம், இவங்க தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வின்னிங் பெர்சன்டேஜாக பார்த்தீங்கன்னா டாஸில் வந்து செவன்ட்டி பெர்சன்டேஜ் இருக்குது. பெரிய விஷயம் உண்மையாக சொல்ல போனால் டாஸில் வந்து இந்த அளவுக்கு கொடுக்கறதுன்றது. அதை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். செலக்டிவ் மேட்சஸ் மட்டும் எடுத்து நம்மளோட ரிசல்ட்டையும் வந்து நான் அவைலபிளாக எல்லாத்தையும் வைக்கிறேன். எப்படின்னா ஏற்கனவே நான் ரிசல்ட் கொடுத்துருப்பேன், அதை வந்து ஷேர் பண்ணுறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். சரி நண்பர்களே, இதுதான் நம்மளோட ரிசல்ட்டு இது வரைக்கும். யூஎஸ்ஏ டீமில் Andries Gous, Harmeet Singh, Aaron Johns, Nashito Kenjige, Saurabh Netravalkar. R S A டீமில் Quinton de Kock, Aiden Markram, Tristan Stubbs, David Miller, Marco Jansen, Kagiso Rabada, ஆப்ஷனலாக வந்து ரீசா ஹென்ரிக்ஸ். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கேப்டன் வைஸ் கேப்டன் சாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Andries Gous, Saurabh Netravalkar, Aiden Markram, Marco Jansen. இப்போ என்ன தான் சொன்னாலும் டாஸ் போட்டதுக்கப்புறம் நிறையா வந்து மாறிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, டெலிகிராம் குரூப்பில். அதுதான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லா அப்டேட்டும் அதில் தான் வழங்குறோம். டெலிகிராம் சேனல் சேனல் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. முடிஞ்சால் நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன், அதே வந்து பாருங்க நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இனிமேல் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். சப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி மறக்காமல் அந்த ஆல் அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். சேனலை வந்து லைக் பண்ணிவிடுங்க. ஒரு புரிதல் இருக்கிறவங்க நம்ம சேனலை பாருங்கள், இல்லைன்னா தயவுசெய்து வந்து பார்க்க தேவையில்லை, நானே சொல்கிறேன். ஏன்னா ஒரு புரிதலோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து நல்ல வந்து ஒரு டீம் அடிக்கலாம். நீங்கள் நம்மளோட ப்ரிடிஷனையும் உங்களோட நாலேஜையும் வந்து இது பண்ணும்போது ரொம்ப நன்றி நண்பர்களே. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் இது வரைக்கும் ஷேர் பண்ண எல்லாருக்குமே நன்றி. இனிமேலும் கொஞ்சம் பார்த்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. சூப்பர் எயிட்டில் எல்லா மேட்சுக்கும் ரிசல்ட் வந்து வீடியோ வந்து வந்துடும், அதை வந்து பாருங்கள். நன்றி.